A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் ரொம்ப முக்கியமான ஆர்கன் அப்படின்னு பார்த்தோம்னா லிவர். இந்த லிவரில் இருக்கக்கூடிய கால் பிளாடர் அப்படின்னு சொல்கிறோம், அதாவது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள். இந்த பித்தப்பை கற்கள் எதனால் ஏற்படுது? இப்போது சமீப காலமாக பார்த்தா சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட ஏழு வயது எட்டு வயது இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட பித்தப்பையில் கற்கள் ஏற்படுது. இந்த பித்தப்பையில் உண்மையிலே இந்த பித்தப்பை ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமா இல்லை, இந்த பித்தப்பையில் கற்கள் இருந்தால் எந்த மாதிரியான ஆபத்தான விளைவுகள் ஏற்படும்? இந்த பயம் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னா, மேம் இந்த பித்தப்பையில் நிறைய கல் இருக்குது, எயிட் எம்எம் டென் எம்எம் சொல்கிறாங்க, ஃபைவ் எம்எம் சொல்கிறாங்க, இதில் நிறைய சின்ன சின்ன கல்லுலாம் வேறு இருக்குது. இது வந்து அந்த பித்தப்பையோட டக்டில், ஸோ கால் பிளாடர் டக்டில் வந்து நின்றுடுச்சுன்னா இது வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிடும்னு சொல்கிறாங்க, கீழே இறங்கிடுச்சுன்னா பயம்னு சொல்கிறாங்க, இதனால் ஜாயிண்டிஸ் வந்துடும், எனக்கு பயமாக இருக்குது, என்ன தான் பண்ணலாம், சரி நான் ஹாஸ்பிட்டல் போனேன், இது வந்து பித்தப்பையை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. முக்கியமாக இந்த பித்தப்பையில் கற்கள் இருக்குன்னா இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? முதல் விஷயம், பித்தப்பையில் கற்கள் ஏற்பட இந்த கால் பிளாடர் ஸ்டோன்ஸ் ஏற்படுறதுக்கு காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக நம்ம உடலில் கற்கள் ஏற்படுதுன்னா நீர்ச்சத்து குறைவாக இருக்கிறதுனால தான். ஸோ அங்கங்கே நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸாக இருக்கட்டும், இந்த கால்சியம் மாதிரியான பொருட்கள் அங்கங்கே சேர ஆரம்பிச்சிடும். அப்போது ஃப்ளூயிட் கண்டென்ட் இல்லாமல் இருக்கும் பொழுது, பாடி ரொம்ப ட்ரையாக இருந்தாலோ ஹீட்டாக இருக்கும்பொழுது, இரவு நேரத்தில் சரியான உறக்கம் இல்லாமல் கண் விழித்து இருக்கக்கூடியவங்க, அதிகமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் நிறைய எடுக்கிறவங்க இல்லைங்களா? ஏன்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடும்பொழுது அந்த உணவுகளை அதிகமாக எடுக்கக்கூடியவங்க, அதுவும் ட்ரையாக இருக்கக்கூடிய உணவுகள், மைதாவில் செய்யப்பட்ட உணவுகளை நிறைய எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரியான நம்மளுடைய உணவு முறைகளால் தான் அந்த மாவுச்சத்து நிறைய இருக்கக்கூடிய உணவு முறைகள் இது என்ன பண்ணுதுன்னா பித்தப்பையில் கற்களை உருவாக்குது. இந்த கற்கள் ஈஸியாக நமக்கு வந்து கரைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த எந்த வகையான கற்களோ அதை பொறுத்து இருக்கும். ஒரு சிலருக்கு ஃபேட் வந்து டெபாசிட் ஆகி நமக்கு கற்கள் மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கற்கள், அந்த மெடிசன்ஸ் எடுக்க எடுக்க அது பிரேக் டவுன் ஆகி உடைந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான நிலையில் இருக்கும் பொழுது இந்த கற்கள் உருவாச்சுன்னா அது ஆபத்தை தான் தருமா, இல்லை கால் பிளாடர் தான் ரிமூவ் பண்ணுமா, இதுக்கு என்னங்க ரெமெடி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ பேசிக்காக நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறையிலேருந்து தான் இதற்கான மருத்துவத்தை நம்ம வந்து ஆரம்பிக்கணும். உணவு முறை அப்படின்னு சொல்லும்பொழுது ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், இதில் முக்கியமாக ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். அதிகமாக கார்போஹைட்ரேட் டயட்ஸ் எடுக்காமல் ப்ரோட்டீன் டயட்டையும் கொஞ்சம் குறைச்சிடணும். அப்போ ப்ரோட்டீன் டயட் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த அனிமல் பேஸ்டு ப்ரோட்டீன் இருக்கு இல்லையா, நான்வெஜ். ஸோ அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்றீங்கன்னா அதை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கணும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நார் சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள். நார் சத்துக்கள்னால் ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுக்கணும். ஸோ ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவை நம்ம வந்து தொடர்ந்து எடுக்க எடுக்க நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளாக இருக்கட்டும், இல்லை பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்களாக இருக்கட்டும் கரைய ஆரம்பிக்கும். இந்த உணவு முறையில் நம்ம மாற்றம் கொண்டு வந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதமாவது இதற்கு தேவைப்படும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் கூட பதினைந்து இருபது நாட்களில் ஒரு ரிசல்ட் நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த gallbladder stone இருந்ததுன்னா தொடர்ந்து நம்மளுடைய உணவு முறைகளும் மருத்துவ முறைகளும் எடுக்க எடுக்க தான் அது நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா அது கரைந்து வெளியில் வர்றதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒருவேளை நமக்கு பித்தப்பையில் கற்கள் இருக்கும் பட்சத்தில் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்? ஒரு மாதிரியான வாய் கசப்பு இருக்கிறது, உடலில் அதிகமான பித்தம் அதிகரிச்சிருக்கிற மாதிரி தெரியறது, தோல் பகுதியில் ஒரு வறட்சி, ஒரு ட்ரைனஸ் ஏற்படும், அடிக்கடி லூஸ் மோஷன் போகிறதோ, இல்லை வலது பக்கம், இதுதான் மெயினாக சொல்லக்கூடிய சிம்டம் சொல்லலாம், வலது பக்கம் வயிறோட வலது பக்கம் மேலே, அது நெஞ்சுக்கு கீழே வந்து பார்த்தோம்னா ரைட் சைடில் அப்டமனில் ஒரு பெயின் சிவியராக இருந்துக்கிட்டே இருக்கும். நைட்டில் தூங்கும் போதும் பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முதுகு பக்கமும் வலி நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் சேர்ந்து நமக்கு பித்தப்பையில் கற்கள் இருந்ததுன்னா ஏற்படக்கூடியது தான். இப்போது இதற்கான உணவு முறைகள் சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி அதிகமாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுக்கணும். இதில் ஃப்ரூட் ஜூஸஸ் வந்து நம்ம தினமும் ஒரு நாளைக்கு இரண்டு லிட்டர் தண்ணீரோட ஒரு லிட்டராவது ஜூஸ் மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ ஆப்பிள் ஜூஸோ இல்லை நெல்லிக்காய் சாறு, அருகம்புல் சாறு, வெள்ளை பூசணிக்காய் சாறு, வாழைத்தண்டு, கொள்ளு குடிநீர். கொள்ளு குடிநீர் அப்படின்னா கொள்ளு இருக்கு இல்லைங்களா, அதை ஊற வைத்து வேக வைத்த தண்ணீர் வாரம் மூன்று நான்கு நாட்களுக்கு இந்த கொள்ளு வேக வைத்த தண்ணீரை குடிக்கும்பொழுது நமக்கு பித்தப்பையில் கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். கொள்ளுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆக்ஷன் என்னென்னா, நம்ம உடலில் எங்கே கற்கள் தேங்கியிருந்தாலும் அதை கரைத்து வெளியேறும். அதே மாதிரி கொழுப்பு அதிகமாக இருக்குது, ஓவராக நமக்கு வந்து பாடி வெயிட் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குனாலும் நம்ம கொள்ளை பயன்படுத்தலாம். அந்த கொள்ளு குடிநீரை இந்த மாதிரி நம்ம வாரம் மூன்று நான்கு நாட்கள் இரண்டு வேளை நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னாலும் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கரைஞ்சி வெளியேறும். இதனோட நம்ம வந்து வாழைத்தண்டு ஜூஸ் போட்டு குடிக்கிறது, வெள்ளை பூசணி, சுரக்காய் இது எல்லாமே ஜூஸ் போட்டு குடிக்கும்போது கற்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். ஆனால் நார்மலாக நமக்கு வந்து கிட்னியில் இருக்கக்கூடிய ஸ்டோனை கம்பேர் பண்ணும்பொழுது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கொஞ்சம் கரையிறதுக்கு டைம் எடுக்கும். இல்லைங்க இது எனக்கு பயமாக இருக்குது, ஒருவேளை ஜாயிண்டிஸ் வந்துருமா, அந்த டக்டை வந்து அடைச்சிருமா அப்படின்னு நினச்சிங்கன்னா, நார்மலாக இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மெடிசன்ஸ் நம்ம சொல்கிற மெடிசன்ஸ் சித்தா மருந்துகளை எடுக்க எடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து வெளியில் வரும். ஸோ பொறுமையாக நம்ம வந்து மெடிசன்ஸ் எடுக்கும்பொழுது நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதில் முக்கியமாக நம்ம சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா கல்கரச்சி குடிநீர் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. இதையுமே நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இதை தாண்டி மற்ற மருந்துகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. மருத்துவர் ஆலோசனைப்படி அதை எடுக்கலாம். ஆனால் பேசிக்காக நம்ம வீட்டிலேருந்தே ட்ரை பண்ணணும்னா இந்த கல்கரைச்சி குடிநீரை பயன்படுத்தலாம். இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா யானை நெரிஞ்சில். நம்ம உடலில் சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தாலும் பித்தப்பையில் கற்கள் இருந்தாலும் அது கரைச்சி வெளியேற்றுவதற்கு இந்த யானை நெரிஞ்சில் நமக்கு பயன்படுது. யானை நெரிஞ்சில், சிறுகன் பீலை, பிரண்டை, ஆவாரை, நீர்முள்ளி இந்த மாதிரியான மூலிகைகள் எல்லாமே சேர்த்து செய்யக்கூடியது தான் இந்த கல் கரைச்சி குடிநீர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த குடிநீரும் இது எப்படி குடிக்கணும்னா காலை இரவு ரெண்டு வேளையும் பிஃபோர் ஃபுட், நீங்கள் ஃபுட் எடுக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி இந்த கஷாயத்தை நம்ம குடிக்கலாம். ஸோ தொடர்ந்து இதை குடிச்சிக்கிட்டே வந்து டயட் நம்ம சொன்ன மாதிரி அதிகமாக ஃபேட் கண்டென்ட் இல்லாமல், நான்வெஜ் சாப்பிடாம, காஃபி டீ குடிக்காமல், ஆல்கஹால் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தால் அதையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கரைய ஆரம்பிக்கும். இதனோடு சேர்ந்து சின்ன சின்ன எக்ஸசைஸும் நம்ம பண்ணணும். பேசிக்காக நம்ம உடலில் கொலஸ்ட்ரால் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றதும் செக் பண்ணிக்கணும். கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பித்தப்பையில் கற்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு ஏற்ற மாதிரியான உணவு முறைகளும் சித்த மருந்துகளும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கரைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.